அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் ஷேக் முகமது அலி. என் தந்தையின் பெயர் காதர் ஒலி. இந்த விழாவில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு நல்லோர்களின் சகவாசம். அன்பிற்கினிய என் இஸ்லாமிய சொந்தங்களே, ஒரு மனிதனின் சகவாசத்தை பொறுத்துதான் அவன் நல்ல செயல்களும் கெட்ட செயல்களும் வெளிப்படும். நல்ல நட்புக்கு அடையாளம் என்னவென்றால், நண்பன் தவறு செய்யும் போது சுட்டி காட்டுவதும் நன்மை செய்யும் போது ஊக்கப்படுத்துவதும் ஆகும். மார்க்கம் சார்ந்த நட்பே சிறந்த நட்பு. எத்தகைய மனிதர்களை பார்த்தால் அல்லாஹுவின் நினைவில் வருமோ அப்படிப்பட்டவர்களும் நாம் நட்பு கொள்ள வேண்டும். நல்லோர்களின் சகவாசம் எப்படிப்பட்டதென்றால், கஸ்தூரி வியாபாரம் செய்வோரோடு அமர்ந்திருப்பதை போன்று அதன் கஸ்தூரி கிடைக்காவிட்டாலும் அதன் வாசனையாவது கிடைக்கும். தீயவர்களின் ச- சகவாசம் எப்படிப்பட்டதென்றால், இரும்பு உல வைப்பவனோடு அமர்ந்திருப்பதை போன்று அதன் புகை படியாமல் எழமாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பாவம் செய்வோடு சேர்ந்தால் பாவம் செய்வதில் துணிச்சல் உண்டாகும். நன்மை செய்யும்போரோடு சேர்ந்தால் நன்மை செய்வதில் நன்மை செய்வதில் ஊ- நன்மை செய்வதில் அதிகமாக சேரும். அமீருல் முஃமினீன் அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லியிருக்கிறாங்க, பொய் சொல்பவனோடு நட்பு கொள்ள வேண்டாம். அவன் நல்லதை தீயதாகவும் தீயதை நல்லதாகவும் உனக்கு காட்டுவான். கஞ்சனோடு நட்பு வேண்டாம். ஒரு கை உணவுக்காக உன்னை விற்றுவிடவும் தயங்க மாட்டான். முட்டாளோடு நட்பு வேண்டாம். தன்னை அறியாமலேயே உன்னை தீங்கில் சிக்க வைத்திடுவான். சாபமிடும் பழக்கமுடையவனோடு நட்பு வேண்டாம். உன்னையும் ஒரு நாள் சபித்து விடுவான். முகத்திற்கு முன் புகழ்வனோடு நட்பு வேண்டாம். உன்னையும் ஒரு நாள் இகழ்த்தி விடுவான். தோழமை கொள்வதற்கு இரையச்சம் உடையவரே சிறந்தவர். எனவே நாமும் நல்லவர்களோடு சேர்ந்து நன்மைகளை அதிகமாக சேர்த்து சொர்க்கத்தில் நாம் நண்பர்களோடு வாழ அல்லாஹ் தோஃபிக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.